ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சரஸ்வதி என்கிற அத்தியாயத்தின் முதல் பாகத்தை நேற்று பார்த்தோம். இன்று இரண்டாவது மற்றும் முடிவு பாகம். ஜபமாலையும் ஏட்டுச் சுவடியும் ஞானத்தை தெரிவிக்கிற அடையாளங்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். பரம ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி தேவி இருவர் கைகளிலும் இவற்றை காணலாம். ஏட்டுச்சுவடி வித்தையை குறிப்பது. வித்தியை என்றால் படிப்பு என்று மட்டும் அர்த்தம் பண்ணிக்கொண்டு இப்போது இருக்கிற படிப்பு முறையை பார்த்தால் வித்யை வேறு ஞானம் வேறு என்றே தோன்றுகிறது. வித்யைதான் ஞானம் என்கிற பழைய முறை போய்விட்டது. முன்பெல்லாம் சகல வித்தைகளும் பரமாத்மாவை காட்டிக் கொடுக்கவே ஏற்பட்டிருந்தன. திருவள்ளுவரும் பரமேஸ்வரனை பாத பூஜை பண்ண வைக்காத ஒரு படிப்பினால் என்ன பயன் என்று கேட்கிறார். கற்றதனால் ஆயபயன் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். அகங்காரமெல்லாம் அடிபட்டு போய் பரம வஸ்துவுடன் சேருகிற ஞானத்தை தரவே சகல வித்தியைகளும் ஆதியில் ஏற்பட்டிருந்தன. மற்ற அகங்காரங்கள் ஒரு பக்கம் இருக்க, நாம் வித்வான் என்பதாக படிப்பினாலேயே ஒரு பெரிய அகம்பாவம் வந்துவிடும். இதனால்தான் நம் பூர்வீகர்கள் வித்யையோடு வினயத்தையும் சேர்த்து சேர்த்து சொன்னார்கள். வித்யா வினய சம்பன்னே. இப்போது படிப்பு எல்லாம் லௌகீகத்துக்காகத்தான் என்று ஆகிவிட்டது. பலவிதமான வித்தைகள், சயன்ஸ்களை தெரிந்து கொண்டு வெகு சாமர்த்தியமாக பாவங்களை பண்ணி பிறரிடமிருந்து தப்பித்து கொண்டு பெருமைப்படுகிறோம். அப்போதைய படிப்பினால் வருகிற விஷய அறிவை இப்போதைய படிப்பினால் வருகிற விஷய அறிவை ஞானம் என்று சொல்வதானால் அஜ்ஞானம்தான் மோட்ச சாதனம் என்று கூட சொல்லிவிடுவேன். ஞானம் ஒன்றே மோட்ச உபாயம் என்று சொல்ல வந்த அத்வைதத்துக்கு நான் பிரதிநிதி என்று பேர். ஆனால் இப்போது படித்தவர்களின் நாகரிக தேசங்களில் நடக்கிற அநாகரிகங்களை பார்க்கும்போது எதுவுமே தெரியாமல் எழுத்தறிவே இல்லாமல் பரம அஜ்ஞானிகளாக இருந்து கொண்டு பகவான் என்கிற ஒருத்தனை நம்பி பாவத்துக்கு பயந்து கள்ளம் கபடமில்லாமல் இருக்கிற ஆதிவாசிகளும் காட்டுக்குடிகளும் தான் ஈஸ்வர பிரசாதம் பெறுபவர்கள் என்றே தோன்றுகிறது. நாம் கூட அப்படி ஆகிவிட்டால் தேவலை போல் இருக்கிறது. ஆனால் இப்போதுள்ள வித்தியைகளும் போதனா முறைகளும் வெற்று லௌகிகத்துக்கும் அகங்காரத்துக்குமே ஆரம்ப ஆஸ்தப ஆஸ்பதமாக இருக்கின்றன என்பதால் ஆத்மார்த்தமான சாஸ்திரங்களை, கலைகளை, வித்தைகளை குறைவாக பேசக்கூடாதுதான். இவை எல்லாம் அகங்காரத்தை கரைத்து லோகக்ஷேமத்தையும் ஆத்மக்ஷேமத்தையும் தரவே நம் தேசத்தில் ஏற்பட்டிருந்தன.
இப்போதும் கூட புதிது புதிதாக விருத்தியாகி இருக்கிற வித்தைகள், டெக்னாலஜி ஆகியவற்றால் எத்தனையோ லோகக்ஷேமத்தை உண்டாக்கலாம். நல்லறிவை வளர்த்து கொள்ளலாம். எல்லா எலிமெண்ட்டுகளுக்கும் மூலமான எனர்ஜி ஒன்றேதான் என்று கண்டுபிடித்துவிட்ட அட்டாமிக் சயின்ஸிலேயே நன்றாக ஊறினால் அதுவே கூட ஆத்மீக அத்வைதத்துக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ஓயாமல் ஆசை வயப்பட்டு பரப்பாக பறந்து கொண்டிராமல் ஆன்றோர்கள் போ போட்டு தந்த வாழ்க்கை முறையை நாம் மேற்கொண்டு வித்தைகளை அபியசித்து வந்தால் இன்றும் அவை புறத்துக்கு நல்லது செய்யும், உள்ளுக்கும் ஞானமும் தரும். மருந்தோடு பத்தியமும் அவசியம். வித்தை என்கிற மருந்துக்கு அடக்கம், வினயம் என்கிற பத்தியம் அவசியம். இப்போது அது இல்லாததால் மருந்தே விஷமாகி இருக்கிறது. ஆனால் அடக்கத்தோடு பயின்றால் வித்யையே உண்மையில் ஞானம் தரும் அமிர்தமாகும். அதனால்தான் ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி இரண்டு பேரையுமே வித்யா தேவதைகளாகவும் வைத்திருக்கிறார்கள். சரஸ்வதி சகல கலாவாணி, வித்யாரூபிணி என்று எல்லோருமே அறிவீர்கள். சர்வ வித்தைகளுக்கும் பிரபு ஈசானன் என்றே வேதம் சதாசிவனான தட்சிணாமூர்த்தியை சொல்கிறது. பேச்சு, காரியம், அறிவது எல்லாம் அடங்கி போன நிலையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியே மேதா தட்சிணாமூர்த்தியாகி பெரிய புத்தி பிரகாசம், வாக்குவன்மை, வித்வத் சக்தி எல்லாம் தருகிறார். சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி இருவரும் அக்ஷமாலை, சுவடி இவற்றோடு சந்திரகலையை தலையில் தரித்திருக்கிறார்கள். அதற்கு பேரே கலை. கலை என்றால் எது வளருகிறதோ அது. வித்யைக்கு முடிவே இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சரஸ்வதியே வினயத்தோடு நினைக்கிறாளாம். இவள் தலையில் வைத்திருப்பது மூன்றாம் பிறை. அது பூர்ண சந்திரனாக வளர வேண்டும். சரஸ்வதிக்கும் தட்சிணாமூர்த்தியைப் போலவே நெற்றிக்கண் உண்டு. ஆசை பஸ்மமானால் ஒழிய ஞானமில்லை. அதற்காகத்தான் காமனை எரித்த நெற்றிக்கண் இவளிடமும் இருக்கிறது. இவ்விரண்டு தெய்வங்களுக்கும் ஜட்டாமகுடம் இருக்கிறது. அதுவும் ஞானிகளின் அடையாளம். இருவருமே வெள்ளை வெளையரென்று இருக்கிறார்கள். ஏழு வர்ணங்களில் சேராத வெள்ளை பரம நிர்மலமான சுத்த சத்வ நிலையை குறிப்பது. இந்த வெள்ளையும் கூட இன்னும் நிர்மலமாக தன் வழியாக ஒளி ஊடுருவிச் செல்கிற அளவுக்கு தெளிந்து விடுகிற போது ஸ்படிகமாகிறது. தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி இருவருமே இப்படிப்பட்ட ஸ்படிகத்தினாலான அக்ஷமாலையைத்தான் வைத்திருக்கிறார்கள். வெள்ளை நிறம், சந்திரகலை, ஸ்படிகமாலை ஆகிய இவற்றை நினைத்தாலே நமக்கு ஒரு தூய்மை, தாபசாந்தி, அமைதி எல்லாம் உண்டாகின்றன. இத்துடன் சரஸ்வதி என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.